ஹாய். அதாவது இங்கே பாருங்கள், அண்ணனும் தம்பி எப்படி பொழந்து கட்டிக்கிட்டு தூங்குறான்ட்டு. இந்த ஒயிட்டாக இருக்கிறது பேர் குட்டி, அந்த செவலை கலரில், அதாவது ஆரஞ்சு கலரில் இருக்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா கிஷோர். ஸோ அவங்க ரெண்டு பேரும் எப்படி தூங்குறாங்க பாருங்களேன். ஸோ அழகாக இருந்துச்சு, அதான் வீடியோ எடுத்தேன். அப்புறம் காலைல டிஃபன்லாம் முடிச்சுட்டு ஒரு 11:30 இருக்கும். ஸோ அப்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணுன்னு தோணுச்சா, சரி ஓகே வீட்டில் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இருக்கா, சரி எல்லாத்தையும் கொஞ்சம் ஆளுக்கு ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கியாச்சு. அந்த கட் பண்ணுற வேலையை எங்கள் அக்கா கறி தான் பார்த்தா. அதாவது அக்காவுக்கெலாம் யார் மரியாதை கொடுப்பா? ஸோ அவளை அப்போலேருந்தே வாடி போடி தான், அக்கான்னுலாம் சொல்ல மாட்டேன். வீடியோவுக்கு வேணுமா அக்கான்னு மரியாதையாக சொல்கிறேன். மற்றபடி அவளை ஷாம்லா, இந்த அடி வாடி போடி டால்டா டங்க டக்கா டால்டா தான். ஸோ அப்படி தான் வந்து அவளை கூப்பிடுவேன். ஸோ அவள் தான் கட் பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் ரணதிரனுக்கு ஒரு பீஸ் கொடுத்துட்டு அப்புறம் ஆளுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்டோம். உண்மையாலுமே இந்த மாம்பழம் ஐயோ செம்ம ஃப்ரூட்டுங்க. இது சீசன் வந்ததும் போதும் கேஜி கணக்கில் வாங்கி வச்சுட்டு மாற்று கட்டில் உட்காந்து தின்னுட்டுருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு வேறு சுகர் இருக்கா, ஸோ அவங்களுக்கு சுகர் லெவல் வேறு ஏறிடுச்சு, மாம்பழம் சாப்பிடக்கூடாது இல்லையா. ஸோ அவங்க மாம்பழம் வேணும் மாம்பழம் வேணும் நான் மறந்தால் கூட எங்கள் அம்மா மறக்க மாட்டேங்கிறாங்க. மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து அட்லீஸ்ட் ஒரு வீக்கில், ஒரு 1 வீக்கில் வந்து ஒரு 2 கேஜியாவது வாங்கி வச்சுறது. வாங்கி வச்சு டெய்லியும் வந்து ஏதாவது ஒரு பழம் ரெண்டு பழம் அந்த மாதிரி சாப்பிட்றது. ஸோ இன்றைக்கி வந்து சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்ட பழம், அவ்வளோ டேஸ்ட்டாக தித்திப்பாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் ரணா குட்டிக்கு கொடுத்தோமா, அவன் பாருங்க எப்படி சாப்பிட்றான்ட்டு.
ஐயோ செல்ல பிள்ளை வேணாண்டி, பொறுமையாக சாப்பிட்றி.
என்ன?
ஐயோ
தம்பி
மாம்பழம் திங்கிறதுக்கு சோறு திங்க மாட்டேங்குது நாய்க்குட்டி.
சாப்பிடு. பார்.
போதும் கொடு.
என்ன?
பொரி பொரி சாப்பிடணும். பொரி. ஐயோ ஐயோ
மாம்பழம் வேணுமா? மாம்பழம் வேணுமா?
ஐயோ
சரி சாப்பிடு. ஆ
ஐயோ.
சரி சாமி, நீ வாங்கி சாப்பிட்றி, உன்கிட்ட யாரும் வாங்க மாட்டாங்க. ஆ நன்றி நன்றி. ஆச்சு புள்ள ஆச்சு புள்ள.
போனாதான் ஆம்பளத்துக்காரங்க வீட்டிலே கட்டி கொடுத்துறேன் பேசாம இரு.
<laughs> கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே சிரிப்பு வந்திருக்கும். மாம்பழம் நம்மளால கூட அப்படி ரசித்து ருசிச்சு சாப்பிட முடியாதுங்க. எங்கள் ரணா ஐயோ டெய்லி ஒரு பீஸ் சாப்பிட்றாங்க எங்கள் கூட சேர்ந்து. ஐயோ அந்த தங்கம் இருக்குதே நினச்சாலே அவ்வளோ ஹாப்பியாக இருந்ததை பார்த்தோன்னே. இங்கே பாருங்க, இவங்க பிறந்தோடனே உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு 2 டேஸ் கழித்து இவங்க இப்படி தான் இருந்தாங்க. அழகு குட்டி. அவங்க அம்மா சன்சைடு தூக்கிட்டு போய் பத்திரமா வச்சு பார்த்துக்கிட்டா. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் எடுத்து பார்த்தேன் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம்.
ஜிங்கிளே இங்கே பாரு, கிஸ் பண்ணு கிஸ் பண்ணு கிஸ் பண்ணு. அச்சோ கிஸ் பண்ணு. முத்தம் கொடு முத்தம் கொடு முத்தம் கொடு. முத்தம் முத்தம் கொடுத்துச்சா பாப்பா? முத்தம் கொடுத்துச்சா பாப்பா? ஆமாவா? ஐயா இன்னொரு முத்தம் இன்னொரு முத்தம் இன்னொரு முத்தம். அச்சா இன்னொரு முத்தம். அச்சா குட்டி பிள்ளை முத்தம் கொடுத்துச்சு. என்ன பாத்தியா குட்டி பாப்பா? குட்டி பிள்ளடி, ஒன்ன மாதிரி குட்டி தாங்கம்மா. மியான்னு கத்துது பாரு. மியாவ்னு. மியாவ்.
அதாவது ஆடி 18 வரப்போகுது இல்லையா, வர சண்டே. ஸோ அதனால் எங்கள் பக்கத்து ஊரில் இருக்கவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க கோவிலில் இருக்கக்கூடிய வேலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து காவேரி ஆற்றுல க்ளீன் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு மறுபடியும் கொண்டு போய் கோவிலில் வச்சு ஆடி 18 அன்றைக்கி வந்து சாமி கும்பிடுவாங்க. இது வந்து வருஷம் வருஷம் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு இதுதான் நிகழ்வு தான் பார்த்துட்டிங்கன்னா நடந்துக்கிட்டு இருந்தது.
மீனா என்ன நம்ம தம்பி கூட படுத்துருக்கியாடி?
ஈவினிங் போல் எங்கள் ரணாவும் மீனாவும் பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா படுத்து அழகாக தூங்கிட்டு இருந்தாங்க. ஈவினிங் 4:30 போல் வந்து இந்த வேலைலாம் எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்க நைட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 9:45 போல் தான் வந்தாங்க. ஸோ அப்படியே அதையும் வந்து வீடியோவாக எடுத்து அதுக்கப்புறம் தான் போட்டேன்னா, ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். Okay, bye.